விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் அனைத்து கட்சி சார்பில் பொது வேலை நிறுத்தம்,ஆர்ப்பாட்டம், சாலை மறியல், 100க்கும் மேற்பட்டோர் கைது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் தொமுச, CITU, AITUC, INTUC, HMS, விவசாயிகள் முன்னணி, UDUC, LIF, Congress, விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஆகிய அனைத்து கட்சிகள் சார்பில், தொழிற்சங்கங்கள் சார்பில் பாஜக ஒன்றிய அரசு அமல்படுத்தியுள்ள தொழிலாளர் விரோத 4 சட்ட தொகுப்புகளை ரத்து செய்திடக் கோரியும், விதை மசோதா 2025ஐ திரும்ப பெற்றிடக் கோரியும், ஜனநாயக மத சார்பற்ற கட்டமைப்பை பாதுகாத்திடக் கோரியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மத்திய அரசிடம் வலியுறுத்தி முழக்கங்கள் இட்டு ஆர்ப்பாட்டம் செய்து ஊர்வலமாக செல்ல முயன்றனர். ஆர்ப்பாட்டம் செய்தவர்களை விருத்தாசலம் காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதில் சாலையில் அமர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டவர்களை கைது செய்த காவல்துறையினர் பேருந்துகளில் ஏற்றி சென்று தனியார் மண்டபத்தில் அடைத்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
8 மணி நேர வேலையை 12 மணி நேரமாக உயர்த்தாதே. விற்காதே, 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 விற்காருக்கு விற்காதே. கைவிடு, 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 கைவிடு. காப்பீட்டு துறையில், காப்பீட்டு துறையில் அந்நிய முதலீட்டை கைவிடு. முடக்காதே, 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 முடக்காதே. சமூக பாதுகாப்பு என்ற பெயரில் அமைப்பு சாரா நிறுவனங்களை முடக்காதே, முடக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. தொழிலாளருக்கு விரோதமான, விவசாயிகளுக்கு விரோதமான ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு. விற்காதே, விற்காதே. பறிக்காதே, பறிக்காதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசு, மோடி அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு. அனைத்து கட்சி சார்பாக.
போராட்டம்.
கரெக்டாக இருக்கும்.